அன்பார்ந்த பெரியோரே, பெற்றோர்களே, வாலிபரே, சிறுபிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் பூமியில் நம் இரட்சகராய் பிறந்த ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் Christmas நல்வாழ்த்துக்கள். ஒரு 10 நிமிட இந்த Christmas நிகழ்ச்சியை கண்டு நீங்கள் யாவரும் இயேசுவின் ஆசீர்வாதம் பெற்றிட அன்போடு அழைக்கிறோம்.
Jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Hey! Jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Dashing through the snow in a one-horse open sleigh. O'er the fields we go, laughing all the way. Bells on bobtail ring, making spirits bright. What fun it is to sing a sleighing song tonight. Oh, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Hey, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. The horse is white and fast. We ride all through the day, having so much fun. Hip, hip, hooray. Clap your hands and sing. Let's all dance and play. Hear the sleigh bells ring on this happy day.
இருளில் வாழும் உலகை வெளிச்சத்தில் கொண்டு வர ரட்சகர் பிறந்தாரே. விண்ணுலகம் விட்டு மண்ணுலகம் வந்து மனிதரை மீட்டாரே. இருளில் வாழும் உலகை வெளிச்சத்தில் கொண்டு வர ரட்சகர் பிறந்தாரே. விண்ணுலகம் விட்டு மண்ணுலகம் வந்து மனிதரை மீட்டாரே. ரட்சகர் பிறந்தாரே, ரட்சகர் பிறந்தாரே, ரட்சகர் பிறந்தாரே, ரட்சகர் பிறந்தாரே.
Christmas தாத்தா, Christmas தாத்தா. ஆமா, ரட்சகர் பிறந்தார்னு சொல்றீங்க. அவரு 2025 வருஷத்துக்கு முன்பே பிறந்தார்ல, இப்ப எப்படி பிறந்தாருன்னு சொல்றீங்க?
<laughs> இங்க பாரு ஜேக்கப்பு, பைபிள் சொல்றது என்ன தெரியுமா? அன்று பிறந்த இயேசு இன்றும் ஜீவிக்கிறார், என்றும் ஜீவிக்கிறார். அவரு என்றென்றும் மாறாதவர், என்றென்றும் மாறாதவர்.
அப்படின்னா இப்ப எங்க பிறந்திருக்காரு, எங்க ஜீவிக்கிறாரு?
இன்று யாரெல்லாம் தங்கள் வாழ்க்கை செழித்திருக்க, தங்கள் வாழ்க்கை செழித்திருக்க தங்கள் இருதய கதவை திறக்கிறாங்களோ, இரட்சகர் இயேசு அந்த உள்ளத்துல பிறந்து பாவ இருளை போக்கி வெளிச்சத்தை தருவார். அந்த வெளிச்சம் அணையவே அணையாது. அந்த வெளிச்சம் அணையவே அணையாது.
ஓ, அப்படியா? இன்னும் பாடுங்க தாத்தா.
பாவத்தில் இருந்த உலகை பரிசுத்தமாக்கிட ரட்சகர் பிறந்தாரே. பாரினில் வாழும் மனிதரை நண்பர்களாய் கொள்ள இயேசு பிறந்தாரே. பாவத்தில் இருந்த உலகை பரிசுத்தமாக்கிட ரட்சகர் பிறந்தாரே. பாரினில் வாழும் மனிதரை நண்பர்களாய் கொள்ள இயேசு பிறந்தாரே. ரட்சகர் பிறந்தாரே, ரட்சகர் பிறந்தாரே, ரட்சகர் பிறந்தாரே, ரட்சகர் பிறந்தாரே.
ஆமா, இந்த இரட்சகரு நம்ம நண்பரா எப்படி மாறுவாரு?
இயேசு ரட்சகரு நம் பாவத்தை வெறுத்து அத நம்ம விட்டு போக்க வந்தார். அப்படி அவர் செய்யும்போது நம்மள அவரோட நண்பராயும் ஆக்கி விடுவார். அவருக்கு பெயரே பாவிகளின் நண்பன் என்றுதான் பெயருப்பா. அட ஆமாப்பா, அவருக்கு பெயரே பாவிகளின் நண்பன் என்றுதான் பெயரு.
அப்படின்னா நாங்க எல்லோரும் அவரோட ஃப்ரெண்டா மாறலாமே.
ரொம்ப சரி. நம்ம தேடி வந்து நம்ம நண்பரா மாத்திக்கிட்ட ரட்சகரை வாழ்க வாழ்கன்னு வாழ்த்துவோமா? வாழ்க வாழ்கன்னு வாழ்த்துவோமா?
ஓ, நிச்சயமா வாழ்த்துவோம்.
ஓ, நிச்சயமா வாழ்த்துவோம்.
வாழ்க வாழ்கவே இயேசு நீர் வாழ்கவே, வாழ்க வாழ்கவே இயேசு நீர் வாழ்கவே.
நாம் அனைவரும் ஜெபம் செய்ய கடவோம். எங்களை தேடி வந்த அன்புள்ள இரட்சகர் இயேசுவே, இந்த நிகழ்ச்சியை கண்ட எல்லோரையும் ஆசீர்வதியும். அவர்கள் வாழ்வின் இருள் நீக்கி ஒளியை பிரகாசித்தட செய்தருளும். கண்ணீர், கவலை, கஷ்டங்கள் போக்கி புதுவாழ்வு தந்தருளும். எல்லோருடைய குடும்பத்திலும் எல்லோரையும் ஆசீர்வதித்தருளும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் பரமபிதாவே, ஆமென்.
இந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்த அனைவருக்கும் எங்கள் அன்பார்ந்த Christmas மற்றும் 2026ஆம் வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்கள் முகவரி: மதுரை கிறிஸ்தவ ஐக்கிய சபை, 207A Zakir Hussain தெரு, திங்கட்கிழமை சந்தை அருகில், Koodal Nagar, Madurai. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை 10:30 மணி முதல் 12:30 மணி வரை நடக்கும் ஞாயிறு ஆராதனைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு அழைக்கிறோம்.
We wanna wish you a Merry Christmas. We wanna wish you a Merry Christmas. We wanna wish you a Merry Christmas from the bottom of our hearts. We wanna wish you a Merry Christmas. We wanna wish you a Merry Christmas. We wanna wish you a Merry Christmas from the bottom of our hearts. Of our hearts. Of our hearts.
Of our hearts.